நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani, இனிய காலை வணக்கம்.
ஹலோ அண்ணன், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். கடந்த வாரம் வரல நான் நினைச்சேன் நீங்க கண்டிப்பா அழகரா பார்க்க போயிட்டீங்கன்னு சொல்லி.
இல்ல இல்ல, அந்த ரேஞ்சில் இல்ல, நான் சரியான பிஸி.
ஓகே, எலெக்ஷன்ல?
இல்ல, வித் ஃபேமிலி.
ஆ ஓகே, சரி, நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
ஓகே, நீங்க நல்லா இருக்கிறீங்களோ? எலெக்ஷன் பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்ன அண்ணன்,
ம், தேர்தல் களம் எப்படி சூடு பிடிக்குது?
ஐயோ நெருப்பு பத்தி எரியுது.
ம், உட்காரவே இயலாது, அப்படி ஹாட் சீட்டா இருக்கு.
ஓ, யார் யார பக்கம் போறதுன்றது ஒரு பிரச்சனை, யாரு யாரோட சேரக்கூடாதுன்றது இன்னொரு பிரச்சனை, நாடு நல்லா இருக்கணுமான்றதுக்கு ஒரு பிரச்சனை, நாடு நல்லாவே இருக்கக்கூடாதுன்றதுக்கு இன்னொரு டீம் இன்னொரு பிரச்சனை.
ஆஹா. ம் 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 ம்
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு.
ஆஹா. சரி, ஓகே.
இந்த புதன்கிழமையோட ஜனாதிபதி வேட்பாளர்ல நிக்கிறார்கள் கட்டுப்பணம் செலுத்துறதுக்கான இறுதி திகதி புதன்கிழமையோட க்ளோஸ் என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறேன்.
ம் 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 ம்
சரி, ரைட்டா, அந்த விஷயத்தையும் சொல்லிக் கொள்றேன். நீங்கள் நீங்களும் ஏதாவது கட்ட போறீங்கன்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு நாளே கட்டிருங்க.
அதை இன்றைக்கே முடிச்சு வைக்கலாம். கட்டதாங்க என்ன கட்டி விட்டுருவாங்க, பிரச்சனை இல்லையா? ஏன்னா இப்ப கூடிட்டே போகுது என்ன.
ரைட், நிக்கிறேன்.
சரி, எனவே இப்படி கூடிட்டே போறதால கட்டுப்பண தேதியை எப்படியாவது எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க.
ஓ ஓ
பதினஞ்சாம் தேதி காலை வேலையிலேயே வந்த உடனே அதான் முதலாவது வேலை, ஸ்டாப் இன்னைக்கு.
எஸ், நிறுத்துங்கன்னு சொல்லி நிறுத்தி விட்டுருவேன்.
ஓகே, சரியா? ம் ம் ஆ
வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, சமஷ்டி ஏற்பவருக்கு ஆதரவு வழங்குவோம், சிங்கள மக்களுக்கும் அதனை அறிவிக்க வேண்டும், தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் சுமந்திரன் அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம் ம் ம்
நாம் ஆதரிக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளரை வெற்றி பெறுவார் ரிஷாத் பதியுதீன் கூறுகிறார்.
ஓகே.
இப்படி எத்தனையோ சொல்லி இருக்கிறீங்க தம்பி.
ஆனா இன்னும் அவர் சொல்லல போல. எனக்கு கடந்த வாரம் சொல்லியிருந்தார், இன்னும் கொஞ்சம் நல்ல ஏழு நாள்ல ஒரு கிழமையில சொல்லுவேன்னு சொல்லி.
ஓ, அதான் இப்போ சொல்றார், நாங்க யாருக்கு ஆதரவா இருக்கிறோமோ யாருக்கு சப்போர்ட் பண்றோமோ அவைதான் வின் பண்ணுவினம் என்று சொல்லி.
ம் ம் கடைசி நேரம் நாடி பிடிச்சு பார்த்து அவங்க அவங்களுடைய ஆதரவை கொடுக்க போறாங்க போல.
ஓ
சரி.
ஐயோ ஐயோ, தேசிய பட்டியலை மூகா கோரவில்லை, ஹிருணிகாவுக்கு வழங்குவதை பொருத்தமானது என்கிறார் பொதுச் செயலாளர் காரியப்பர்.
ஓ, ஆனா இந்த சரி, ஓகே, சொல்லுங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். ஆ
விஜித் விஜயமுனி சொய்சா ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஓகே.
ஜனாதிபதிக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பரவலாக பல பேரும் ஆதரவு என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
முடியுமாயின் அனுராதபுரத்தில் பிரசார கூட்டத்தை நடத்துங்கள், நாமலுக்கு எஸ் எம் சந்திரசேன சவால். சரி, நாமலுக்கு ஹமாந்தோட்டையில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னா அவர் அங்கதானே நடத்துவார்.
ம் ம்
ஆமா, அனுராதபுரத்துல வந்து மைத்ரி ஐயாவுக்கு இருக்குது, இல்லாட்டி ரணில் ஐயாவுக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னா அவங்க அவங்க அங்க அவங்க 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 ஏரியாவில்
ஆமா, எங்கெங்க ஆதரவு இருக்கோ அங்கங்க அவங்க அவங்க நடத்தி தங்களுடைய
என்ன இந்த மனுஷன் இப்படி கதைச்சு கொண்டு இருக்குது. களம் இறங்கினார் ரோஷான் நம்பி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன் பாத்தீங்களா?
ம் ஓகே, காலையில்.
இதான் நீங்கள் காலையிலே கதைச்சதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ஓ, சரி.
ஓகே, சுதர்ஷனி பெர்னாண்டோ புள்ளி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ஆமாம், அதாவது பேலன்ஸ் பண்ணி எல்லாரும் போறாங்க போறாங்க.
இந்த பக்கம் உண்டுன்னா அந்த பக்கம் உண்டு, அப்படித்தான் போய்கொண்டிருக்கு ஆதரவு. ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குது.
ஓகே. ம்
மலையக தமிழ் மக்களுக்காக அடுத்த வருட மாநாடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும், பதுளையிலிருந்து அடுத்த பிரதமர் வர வேண்டும் நிமால் ஸ்ரீபால தொடர்பில் ஹரின் தெரிவிப்பு.
ம் ம் ம்
ஓஹோ, அப்படி போதும்.
சரி.
அப்ப யாழ்ப்பாண பக்கம் இருந்து ஜனாதிபதி வரக்கூடாதா?
<laughs>
அப்படி தமிழ் நாங்க கேட்டா நாங்க தான் கேட்கிறோம், எங்கட தமிழ் தரப்பு கேட்காது, கேட்க கூடாது, கூடாது, நல்லதில்லை.
ஆமா ஆமா. ஓ சரி.
கட்டுப்பணம் செலுத்தும் காலம் புதன்கிழமை நண்பகலோடு நிறைவு, வியாழக்கிழமை வேட்புமனு தாக்கல்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அண்ணன்.
ம் ஓகே.
ஓகே, சின்ன குரல் பத்திரிகை என்ன சொல்லுது என்று சொல்லி சொன்னால், சந்திப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையால் இன்று ரணிலோடு சந்திப்புக்கு செல்ல போவதில்லை, தமிழ் பொது வேட்பாளரை உருவாக்கிய தமிழ் பொது கட்டமைப்பு அறிவிப்பான்.
ம் ஆஹா
ஏன் என்று சொல்லி ரீசன் சொல்லாதால நாங்க சந்திக்க மாட்டோம் என்று சொல்லி அடம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம்.
ம் ஓ சரி சரி சரி.
சரியா?
ம்
ஓகே, நீங்க அடம் பிடிக்கிறதால உங்களுக்கு எதுவும் நடக்குதோ இல்லையோ, தமிழ் சனமான எங்களுக்கு தான் ஒரு நல்லது நடக்காது, அழிஞ்சு போவாரே அப்படி என்ன ஆட்கள் கிழிக்கணும்.
ம் நடக்காது.
சரியா?
<laughs> ஆ
அரியநேத்திரனுக்கு தமிழரசு விதித்த தடை விளக்கம் கேட்டு கடிதம் செல்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஓகே, அவர் தானே அங்க நிற்கிறார் போல.
ம் ம் ம்
ஓகே, இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி தீர்வை வழங்கும் வேட்பாளருக்கே ஆதரவு, சிங்கள மக்களுக்கும் அதனை அவர் அறிவிக்க வேண்டும், தமிழரசு கட்சி முடிவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
இந்த டிக்கெட்டுகள் கொஞ்சம் இருந்து கொண்டு செய்கிற அநியாயங்கள் தாங்க முடியல.
ம் ம்
Tamil FM இல்ல தங்கமணி வந்து இவைக்கு எதிராக ஒரு சேனல் தொடங்க போறேன், யூடியூப் சேனலா.
ம் உண்மையாவா? அப்ப நல்லா பத்திக்கிட்டு போவோம்.
ஆ இல்ல இல்ல முகங்காட்டம் ஆண்டு தங்கமணி.
ஆனா உங்களையும் வந்து பத்தி விட்டுருவாங்க. <laughs> ஆ சரி, Okay okay.
சரியா? ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனு தாக்கல் என்று ட்ரோன்கள் ஸ்னைப்பர்களோடு நாலாயிரத்து ஐநூறு போலீசார் பாதுகாப்பிலாம். என்ன ஏதாவது சிக்கல்கள் செல்மிஷங்கள் விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஸ்னைப்பர் பதில் சொல்லும்.
ம் ம்
சரியா?
ம் ஆமாண்ணா.
எப்படி விரட்டுறாங்க பாத்தீங்களா? பொது வேட்பாளர் என்று கட்டுப்பணம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. பாராளுமன்றம் இரண்டு மாதங்களுக்குள் கலையும், ரணிலோடு தாவியோரை மொட்டை தண்டிக்காது.
ஆ
அதுக்கு இருக்கணும் என்ன தண்டிக்கிறாங்க.
அதான் அதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, போனவங்க இப்பவும் வந்து சேரலாம்னு சொல்லி.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி.
அரசியல்னா அப்படித்தான், இப்படிக்காவும் அப்படிக்காவும் போறதுதான்.
ஆ ஓகே.
மொட்டில் இருந்து ரணிலோடு சென்ற நூறு எம்பிக்களோடும் புதிய கட்சி உதயம் என்று சொல்லி ஒரு செய்தி, சஜித்தோடு சுதர்ஷினி என்ற ஒரு புகைப்படம் சுமந்த செய்தி, வாக்குச்சீட்டில் பெயரை உள்ளடக்க ஒரு வேட்பாளருக்கு இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் என்று சொல்லி ஒரு செய்தி, ஒரு வாக்காளருக்கு இருபது ரூபாய் மாத்திரமே ஜனாதிபதி தேர்தலில் செலவிட முடியும்.
ம் ம் ஆ
உங்களுக்கு இருபது ரூபாய், எனக்கு இருபது ரூபாய், அதை விட கூட செலவழிக்க இயலாது.
ஓகே. அப்ப என்ன ஒரு போஸ்டர் தானே?
சரியா? ஆனா போஸ்டருக்கு நாங்க ரெண்டு லட்சம் ரூபாய் செலவழிப்போம்.
ஓ ம்
அப்படி நாற்பது வீதமான மக்கள் எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை, அவர்கள் ரணிலையை ஆதரிப்பர் வஜிர கணிப்பு.
ம் ம்
இப்ப ஊண்டா இந்த சாமியார் மாதிரி ஆகி ஆரோடன் சொல்லுகிறோம்.
ஆருடம் கொல்ல. ம்
எப்படி அப்படி அரசியலும் ஒழுங்கா செய்ய தெரியல, ஆரோடங்கள் மட்டும் சரியா சொல்லுகிறோம், ஆனா அது சரியா நடக்குமான்றது பிரச்சனை.
ஓ ஆ சரி.
பாப்போம்.
ஆ
ஹரிணின் வெற்றிடத்தால் கட்சிக்குள் நெருக்கடி, தேர்தலின் பின்பே புதிய எம்பி நியமனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
ரணில் சஜித்தோடு முஸ்லிம் கட்சிகள், அனுரகுமாரோடு முஸ்லிம் மக்கள் விஜித்த ஹேரத் எம்பி தெரிவிப்பு. கட்சிகள் வந்து அவையோடு இருக்கும், ஆனா அந்த கட்சிகள் யாருக்காக இருக்கணுமோ அந்த மக்கள் வந்து இவையோடு இருக்கும் அப்படி என்று சொல்லி நம்ம என்ன இது புதுசா இருக்கோ இல்லையோ?
ம் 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 சரி, இதெல்லாம் இந்த முறை இலங்கையில மட்டும்தான் இப்படியான விஷயங்கள் நடக்கும் வேணா.
ஓமையா.
ஓகே.
தமிழன் பத்திரிகை, தமிழரசு கட்சியின் ஆதரவு வேண்டுமெனில் வேட்பாளர்களின் முன்மொழிவுகள் அவசியம்.
ஆ
சமஷ்டி தீர்வுக்கு முன்வரும் வேட்பாளர்களோடு பேச தமிழரசு கட்சி தீர்மானம்.
ம் ம்
சமஷ்டி தீர்வுக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரணில் என்றா ரணில், நாமல் என்றா நாமல், சஜித் என்றா சஜித், இடையில வர்ற சரத் பொன்சேகாண்டா அவர்.
ஓகே. ம் ம் ஆ ஓகே.
நாங்க யாருக்காவது ஆதரவு தருவோம், ஆனா சமஷ்டிக்கு வரணும்.
ஆனா சமஷ்டிக்கு வந்தும் ஆதரவு கொடுத்து அவர் வராட்டி ஒன்றும் சரியில்லை அவங்க.
ஆ அதுதானே இப்ப எப்படி வாரது, நாங்க போய் சேர்ந்தா வாரதும் வராம போயிருமல்லோ.
ஆ அதுதானே.
சர்வதேச தேர்தல் கண்காணிப்புக்கு அனுமதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
அதிரடி பாய்ச்சலுக்கு ஆணைக்குழு தயார், தேர்தல் நடவடிக்கைக்கு அரசு வளங்களை பயன்படுத்தக்கூடாது என விசேட அறிவிப்பு.
அது சாதாரணமாகவே எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தானே. ம் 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 ம்
தெரியும், ஆனா நாங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். நாங்க ஏனண்டா பேசிக்லி ஸ்ரீலங்கன்ஸ்.
ஓகே.
சரியா? மக்கள் காங்கிரஸ் ஆதரிக்கும் வேட்பாளரை வெற்றி பெறுவார், இது ரிஷாத் பதியுதீன் சொல்லியது.
ம்
அனிலுக்கு ஆதரவாக கம்பகாவில் கூட்டுக்குழு பலர் இணைய உள்ளதாக பிரசன்ன அறிவிப்பு.
ம் ம் ஓகே.
கமண்ட் கந்தர் என்ன சொல்றாருண்டா, எலெக்ஷன் கமிஷன் இப்போ என்ன சொல்லுது, தேர்தல் வேலைகளை கமுக்கமா செய்ய சொல்லுதோ என்னவோ தெரியல.
ஆமாம், அவங்க தலை சுற்றி போயிருக்காங்க.
அதான்
பிளட் பேப்பர் இப்போ பெருசாயிருச்சு, அதை எப்படி பிரிண்ட் பண்ணுறது, எலெக்ஷன் எப்படி நடத்துறது, வேட்பாளர்கள் கூட என்ன செய்ய போறாங்களோ அவங்களை வச்சு சிப்பிலி ஆட்ட போறாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க அவங்க.
கந்தர் ஆ இந்த நாட்டில் இருக்கிற எல்லாரையும் வச்சு சிப்பிலி ஆடுறது வேலை. சரி, பரவாயில்லை.
ம் சரி,
தினகரன் பத்திரிகை, நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக லைன்களில் வாழ்வோருக்கு கிராமத்தில் வாழும் உரிமை, குத்தகையை ரத்து செய்து அதற்கான காணிகளை அரசு மீள சுவீகரிக்கும். மலையக தமிழ் மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாநாடு. நுவரெலியா மாவட்ட வர்த்தகர் சமூகம் கல்விசார் நிபுணர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார்.
ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க தானே?
ஏன் அப்படி என்ன, நான் பயந்துட்டேன்.
இல்லை பேன் சொல்லலைன்றாரு. ஆ சரி,
தேர்தல் கண்காணிப்பு ஐ யூனியன் பொதுநலவாய நாடு பொதுநலவாய நாடுகளுக்கு அனுமதி, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு.
ஓகே.
ஓகே, பல நாடுகள் வந்து பல அமைப்புகள் வந்து பல சர்வதேச கண்காணிப்பு குழுக்கள் வந்து எங்கட தேர்தலை பார்க்க போயினும் ஆய்வாக போயினும்.
ம் ம்
சரியா? விஜயமுனி விமல் வீர சுரேஷ் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கண்ண.
ம்
தேர்தல் செலவுகளுக்காக ஆயிரம் கோடி, மேலதிக வேட்பாளர் ஒருவருக்கு இருநூறு மில்லியன் செலவாகலாம், தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சொல்லி இருக்கிறார்.
ம் ஓகே.
சுதர்சனி பெர்னாண்டோ புள்ளி ஐ மாச தலைவர் சஜித்துக்கு ஆதரவு என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
நாகப்பட்டினம் காங்கேசன்துறை பயணிகள் சபை பதினைந்தில் ஆரம்ப மாசன முன்பதிவுகள் செய்யலாம்.
ம்
இப்படித்தான் ஒவ்வொரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா சொல்றது, ஆனா போகாது.
ம் ஆ ஓ ஆமாண்ணா, போகிறதுக்கு ஆட்கள் இல்லையா?
இடையில ஒரு நாள் போய் வெள்ளோட்டம் பாப்பினோம், அடுத்த நாள் இழுத்து கட்டி வச்சிருவினோம், அது போகாது.
யாரை கூட்டிட்டு போறது?
அதுதான் தெரியல ஏன் இப்படி ஓடாத இதுகளுக்கு இவ்வளவு வேலையோ தெரியா.
சரி சரி.
ராஜகிரிய பகுதி வீட்டுக்குள் ஆயுத கிடங்கு கண்டுபிடிப்பு. டப்பே கௌ கோத்தா அசங்கவின் ஆயுதங்கள் என்று சொல்லி தகவலாம் என்ன.
சரி.
வீட்டுக்குள்ள ஆயுத கிடங்கு வச்சிருக்காங்க, அதுவும் பக்கத்துல இருக்கிற ராஜகிரியில.
ஆஹா
எப்படி பிள்ளையான ஆக்கள் வாதிகளோ.
கொழும்புக்குள்ள பயங்கரம் வேணாம்.
ஆ, கொழும்பு சும்மாவே பயங்கரம் தான்.
சரி. ஆ
சிறிய ரக லோரி முச்சக்கர வண்டி மோதி கோர விபத்து, இருவர் பலி, இருவர் படுகாயம். மஸ்கரியாவில் சம்பவம். அந்த நியூஸ் நேற்று பார்த்ததிலிருந்து ஒரே தலைவலி என்ன.
ம் ம்
துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த கொள்கலன் கப்பலில் திடீர் தீ, நிலைமை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்.
ம்
இந்த செய்திகள் வந்து இன்றைய தினகரன் பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. என்ன கிழக்கின் குரல் என்று சொல்லி தினகரன் கொண்டு வந்திருக்கிற கிழக்கு பக்கம் இருக்க போய் பார்த்தோம்னா சகராவா என்னது சிமா கிட்ட நியூஸ் வந்திருக்கோம், யாருக்கா பாப்போம்.
சரி. ஓகே. சிவாக் சிவாக்கிட பட்ட. ஆ
கிழக்கில் திடீர் மழை, காத்தான்குடி கடலில் பெருமளவான சூடை மீன்கள் ஒதுங்கி இருக்கின்றன.
ஆஹா
ரைட்டா? ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் செய்திகளை தெரிந்து கொள்வதில் அம்பாறை மாவட்ட மக்கள் ஆர்வம்.
ம்
என்னடாபா, ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்கொடுப்பனவு அஞ்சல் வசதிகளை வழங்க நடவடிக்கை அஞ்சல் மா அதிபர் தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
வீடுகள் இல்லாது வாழ்ந்த நான்கு குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகளாம் என்ன.
ம்
கல்முனையில் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் துறவர தின நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன.
ம்
பாக்கு நீரணியை நீந்தி கடந்த இளைஞன் ஹசன் ஜலாமா பேருவளை மக்களோடு சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு சின்ன தம்பி, என்னென்ன பதினைஞ்சு வயது தம்பி மக்களை வந்து சந்தித்திருக்கிறார்.
ம் ம் ஓகே, வாழ்த்துக்கள் அவருக்கு.
ஓ, இவ்வளவு செய்திகள் தான் இன்றைக்கு வந்திருக்கிற பல பத்திரிகை செய்திகள் செய்திகளாக இருக்கிறது.
அப்ப நன்றி, நாளைக்கு சந்திப்போம்.
ஏன் அவசரமா திருத்துறீங்க? டைம் இல்லைன்னா ஓகே, நல்ல விஷயங்கள் வச்சிருக்கிறோம்.
இல்ல ஓ
நாளைக்கு வந்து வருவோம். எனக்கு இழுத்துக்கொள்ளாம இருந்தா சந்தோஷம்.
<laughs> பாய்.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா.